எனக்கிட்ட ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு, எப்படி மூவிகளை யூடியூப்பில் காப்பிரைட், அதாவது காப்புரிமை இல்லாமல் அப்லோட் பண்ணுறேன்னு என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறேன். அவரும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் நீங்கள் மூவிகள் இருக்கு இல்லையா, அந்த மூவிகளை அதன் பகுதிகளையும் காப்பிரைட் பிரச்சனை இல்லாமல் அப்லோட் செய்வது எப்படி, சிக்கலான விஷயம் அது. அது எப்படி பார்க்க போனால், முதலாவது ஸ்டெப் வந்து ஃபேர் யூஸ் பாலிசி விதியை பயன்படுத்துங்கள். நீங்கள் வந்து ஃபேர் யூஸ் பாலிசி விதியை பயன்படுத்தணும். ஃபேர் யூஸ் என்பது தகவமைப்பிற்காக பயன்படும் சட்ட விதி. இதனால் காப்புரிமை உள்ள உள்ளடக்கங்கள் சில விதிமுறைகளுடன் பயன்படுத்தலாம். உங்கள் வீடியோ எதிர்மறை விமர்சனமாக இருக்க வேண்டும். விமர்சனம், விமர்சன கூற்று, கல்வி அல்லது ரோடியோ உள்ளப்படுவதால் இது ஃபேர் யூஸ் ஆகும். மூவியின் சிறிய பகுதிகளை மட்டுமே பயன்படுத்தணும். நீங்கள் உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட், அதாவது உங்களோட வாய்ஸ் ஓவர், உங்களோட ஃபேஸ் எல்லாம் வந்து அதில் சேர்க்கணும். மூவியின் முழு பகுதிகள் அல்லது பூரண காட்சிகளை பதிவேற்றம் செய்வதை தகணும். மூவினா இப்போ 2 மணி நேரம் மூவினா 2 மணி நேரத்தையும் எடுத்து போடக்கூடாது. அதில் சின்ன சின்ன பகுதிகள் மட்டும்தான் நீங்கள் எடுத்து போடணும். உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட் அதில் முக்கியமாக இருக்கணும். உங்களுடைய கருத்துக்கள், விளக்கங்கள், பின்னணி சுருக்கம் எல்லாத்தையும் நீங்கள் அதில் உள்ளடக்கம் செய்யணும். காட்சிகளை மாற்றம் செய்யுங்கள். மூவியின் ஒரிஜினல் ஆடியோவை மாற்றுங்கள். அதாவது மூவியில் ஆடியோ இருக்கு இல்லையா, அந்த ஆடியோவை மியூட் செஞ்சுட்டு உங்களோட ஆடியோவை நீங்கள் இன்செர்ட் பண்ணுங்கள். ஸ்பீடை வந்து குறைங்க. அப்படியெல்லாம் செஞ்சு எடிட் பண்ணி நீங்கள் உங்களோட வாய்ஸ் ஓவர் கொடுத்து நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா காப்பியுரிமை, அதாவது காப்பிரைட் பிரச்சனை வரவே வராது. முக்கியமான மாற்றங்கள் செய்ததால் நீங்கள் முக்கியமான உங்களோட வாய்ஸ் ஓவர் ஃபேஸ் எல்லாம் காட்டுறதால உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வராது. ஸ்டெப் 4 பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸை பயன்படுத்தணும். நீங்கள் யூடியூப்பில் கிரியேட்டிவ் காமன்ஸ் லைசன்ஸ் வந்து உள்ள வீடியோக்கள் நீங்கள் எடுத்து பாவீங்க. யூடியூப்பில் கிரியேட்டிவ் காமன்ஸ் லைசன்ஸ் உள்ள வீடியோத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் வராது. இது உங்களுக்கு சட்ட ரீதியாக அனுமதி பெற்றுள்ள உள்ளடக்கங்களை உருவாக்கி உதவும். அஞ்சாவது, உங்கள் சொந்த தாய் உள்ளடக்கத்தை உருவாக்கவும். சொந்த தாய்னா ஒரிஜினல் கண்டென்ட் தான். உங்களோட மூவி ரேடியோஸ் வகையில் அதனை மாற்றுங்கள். மூவியில் ரேடியோ இது மியூட் பண்ணிடுங்க. மூவியோட மூவி இருக்கு இல்லையா, அந்த மூவியில் இது ஆடியோ, அந்த ஆடியோவை மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அந்த மூவியை. அந்த மூவி எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு காப்பிரைட் வராது. ப்ரொமோஷனல் அல்லது ஓப்பன் சோர்ஸு வீடியோவை நீங்கள் தேர்ந்தெடுங்க. சில தயாரிப்பாளர்கள் அவர்களின் மூவிகளை ப்ரொமோஷனுக்காக பயன்படுத்துவாங்க. அந்த ப்ரொமோஷன் அல்லது ஓப்பன் சோர்ஸு வீடியோவை நீங்கள் தேர்ந்தெடுங்க. அந்த தேர்ந்தெடுக்கிறதால உங்களுக்கு காப்பிரைட் பிரச்சனை வராது. மூவி எப்படி காப்பிரைட் பிரச்சனை இல்லாமல் அப்லோட் பண்ணுறது சகோதரர் கேட்டிருந்தார். இந்த சகோதரத்துக்கான விடை தான் இந்த விடை. அந்த வீடியோ, இந்த கண்டென்ட், உங்களோட யூடியூப் கண்டென்ட் ஐடி முறையை பயன்படுத்தி உங்களோட வீடியோ காப்புரிமை, அதாவது காப்பிரைட் வருதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. காப்பிரைட் விதிகளை மீறுகிறதா என சரி பாருங்க எப்போவும். பிறரின் காப்புரிமை உள்ளடக்கத்தை அனுமதியின்றி பதிவேற்றுவது சட்ட ரீதியாக தவறு. இதனால் நீங்கள் உங்களுடைய யூடியூப் கணக்கு நீக்கப்படும். உங்களுடைய யூடியூப் சேனல் நீக்கப்படும், டிலீட் ஆயிரும் அல்லது டெர்மினேட் ஆயிரும். ஆபத்துள்ள கட்டாய மூவியை வணிக ரீதியாக பயன்படுத்துவது அல்லது முழுமையாக அப்லோட் செய்வதை தவிர்க்கவும்.